வண்டி இருக்கு. இந்த கலர் எல்லாம் ரேர் கிடைக்கிறது.
ஆமா, கண்டிப்பா ப்ளூ கலர் பிடிச்சவங்க இந்த வண்டி நீங்க மிஸ் பண்ண வேணாம். அது உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஆஃபராகவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ
இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே சரிங்க.
வண்டியில பாத்தீங்கன்னா எஃப்சின்னு ஒரு ஒன் இயர் லைவ் இருக்கு. இன்சூரன்ஸும் பாத்தீங்கன்னா லைவ்ல இருக்கு.
ஓ
சீட் கவர்ஸ்லாம் நல்லா நீட்டாவே இருக்கும்.
Okay okay.
அந்த டிரைவர் சீட் கவர் மட்டும் கிழிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம புதுசு மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே,
அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்னென்ன ஒர்க்கு உங்களுக்கு பண்ணி தரணும், உங்களுக்கு என்னென்ன மாதிரி வண்டியில வேணும்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா டெலிவரிக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த மாதிரியே பண்ணியே கொடுத்துடலாம்.
இந்த வண்டி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்க்கெட்ல ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் காசுல கேட்கற ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே
இன்னைக்கு ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்தாலே நமக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்ச ரூபா போகுது.
சரிங்க.
இது இந்த ஏன் அதோட நல்லா சொகுசா இருக்கும்.
ஓகே
வண்டியும் கொஞ்சம் நல்லா ஒரு நீட்டா ஒரு இதா இருக்கும். இதுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ் லோனும் பண்ணிக்கலாம். வேணுங்கிறோம் நேர்ல வாங்க பேசிக்கலாம்.
ஓகே. நம்பர் கூட ஃபேன்சியா இருக்கு, four double two four.
ஆ fancy number தான்.
Okay.
நம்ம சஷ்டி கார்ல உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த நிறைய வண்டி இருக்குங்க. லாங் வீடியோ போட்டிருக்கோம், கீழே டேக் பண்ணியிருக்கோம். நீங்க நேரடியா வந்தீங்கன்னா ஒரு ட்ரையல் பார்த்துட்டு எடுத்துட்டு போகலாம். ஐம்பத்தஞ்சாயிரத்துல இருந்தே இங்க வண்டி எல்லாமே இருக்கு. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க நிறைய மாடல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்க எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு வண்டியில ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னாலும் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி எல்லாமே நல்லா பக்கா கண்டிஷனோட இருக்காங்கிறத செக் பண்ணி தான் கஸ்டமருக்கு அவங்க டெலிவரியும் பண்றாங்க.